ஹலோ,
அச்சோ,
அந்த இங்க ஃபங்க்ஷன்மா ப்ரோக்ராம்ல இருக்கேன்.
சாதனா ஆண்டி உண்மையிலே நல்லவங்க நம்மளே. சாதனா ஆண்டி உண்மையிலே நல்லவன்.
ஆ, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
காத்துக்கிற போல அவன் நல்லவன்.
ஏன் பாக்குறவங்கன்னா என்ன கொள்ளக்காரன்
என் தம்பி
இங்க
கொள்ளக்காரன் நினைச்சிட்டு இருக்காங்க.
என் தம்பி அக்கா அண்ணன் எங்க அம்மா
சென்னையில தான் பட்டினப்பாக்கம்.
நம்புங்க,
நான் தான் சொன்னேன்ல வருவேன்னு.
நம்புங்க நண்பரே. இவன் அக்கா, இவன் தம்பி, இவன் அக்கா, நான் அண்ணே, இது எங்க அம்மா.
என்னம்மா?
நம்புங்கடா. நானும் கேட்டு போறேன், ஏன்டா நம்ப
இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னே உங்களுக்கு ஃபோன் பண்றேம்மா. ஆ சரி.
அண்ணே சொல்லியாச்சுண்ணே. என்ன சொல்லி என்ன சொல்லி கேட்டீங்களா? தம்பி, அண்ணே, எங்க அக்கா, எங்க அம்மா. நம்புங்கடான்னு சொல்லிட்டேன்.
உலகத்திலே வந்து நம்ம நல்லவங்கிறத வந்து ஏமா உலகத்துல நம்ம வந்து நல்லவங்கிறத நம்ம சொல்லி நிரூபிக்கவே கூடாது. அது வந்து பாக்குறவங்களும் சுத்தி இருக்கவங்களும் தான் தீர்மானிக்கணும்.
எவன் நம்புறேன்? யாரா நம்புறது? யாரா நம்புறது?
நல்லவங்கிறது நம்ம வாயில நம்ம வாயிலே வரக்கூடாது.
உண்மையிலே சாணம் வந்து என் சகோதரி மாதிரி தான் நண்பர்களே. வீடியோ கண்டென்ட்டுக்காக பண்ணுவே ஒழிஞ்சு மற்றபடி எதுவுமே
நல்லவங்கள நம்ம சொல்லக்கூடாது. நேற்று தான் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். போயிட்டு வரும்போது ரெண்டு செருப்பை திருடிட்டு வந்தேன். அது அது வேற. ஆனா நான் நல்லவன். இது வேற.
ரைட்டா.
மனசாட்சிக்கு பயந்து எடுத்துட்டு வந்தேன். அதுல ஒரு என்னன்னு பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி எடுத்து வந்துருக்கீங்க.
அட பாவி.
ரெட் கலர் செருப்பு ஒண்ணு, பச்சை கலர் செருப்பு ஒண்ணு.
ஏய் ஆ
ரொம்ப லென்த்தா
தம்பி சொல்லியா? சென்னைடா.
ஃபுல்லா வந்திருக்குது.